ம். தெரியும், தெரியும். மாமாக்கு தங்கச்சின்னா எனக்கு கோயம்புத்தூர்காரங்க. ஆமா சொன்னீங்களே, சாரி மறந்துட்டேன். என்ன வேலை பார்க்குறீங்க தம்பி? சங்கர்.
சாட்டு ஒண்ணு வந்திருக்கு, படிக்கலையா?
ஷார்ட் வரல. நானும் ஆல் மெசேஜ் குடுத்து பார்த்தேன் வரல.
இல்ல.
அதுல ஒண்ணு இருக்கு. ஆனா நான் பார்த்தப்ப வரல. நானும் ஆல் மெசேஜ் குடுத்தேன் வரல. அது வரலங்கவும் தான் நான் க்ளோஸ் பண்ணேன். நான் அப்படியே நான் சொன்னேன். நான் அப்படியே கூப்பிட்டேன். உங்க மாமன் கிளம்புறதுக்குள்ள, வேலைக்கு கிளம்புறதுக்குள்ள நம்மள படாத பாடு படுத்திருவாங்க. குளிச்சோம் கிளம்பணும்னு இல்ல. அது இல்ல, இது இல்ல, அது எங்க, இது எங்கன்னு கேட்டுட்டே இருப்பாங்க. அக்கா இந்த நிமிஷம், இந்த செகண்ட் உங்க மேல, உங்க ஃபேமிலி மேல ரொம்ப பிரியமாயிருக்கு. பிரியம் அதிகமாயிடுச்சு. அப்படியா? இன்னும் என் பசங்கள்லாம் பார்க்கலல. பார்த்தீன்னா இன்னும் பிரியமாயிடுவ. Thala Deena like done. Thank you. Thank you மாமா. Thank you. ஏதோ இப்பனாச்சும் போடணும்னு மனசு வந்துச்சு உங்களுக்கு. பார்த்துட்டேன்க்கா. யாரு என் பையங்கள பார்த்தியா? என் பையன அதுல இருக்க மாட்டானுங்களே. ஏதாச்சும் 1, 2 வீடியோல தான் வருவானுங்க. எல்லாத்தையும் தேடி பார்த்தியா? ஆமாக்கா. Okay, okay.
எங்க அதுதான்
ஆ.
சந்தேகம் சொல்றீங்களா? ஆ?
அதுக்கு கண்ணு பட்டு அதனால தான் சொல்றேன்.
கண்ணு.
இருக்கு 2 பசங்களாம் பார்த்துட்டேன்க்கா. 2 பசங்களும் பார்த்துட்டியா? அந்த அளவுக்கு வீடியோ சர்ச் பண்ணி பார்த்துருக்கியா என்ன? ஆ? இல்லையே! சின்னவன் இருப்பான். பெரியவன் பெரியவன் ஏதாச்சும் ஒரு வீடு 1, 2 வீடியோல தான் இருப்பானுங்க.
இது அதுதான் அவன்.
குவைட் ஃபேமிலிக்கா? கியூட் ஃபேமிலிக்கா? Thank you, thank you. அப்ப 2 பசங்களையும் பார்க்காத அளவுக்கு அலசி ஆராய்ஞ்சிருக்க வீடியோவ. சூப்பர், சூப்பர் செம்ம. Thank you, thank you.
ம்.
ஏன்னா மோஸ்ட்லி அவனுங்க வரமாட்டானுங்க.
என் பையன் சரி, இன்னைக்கு என் பனியனை கழுவிட்டு அந்த ஒரு மணி நேரம் கழுவுறேன்.
ஏதாச்சும் சரி. <laughs>
அது போட்டாவே சப்ஸ்கிரைப் வரும். இது வரணும்னா 50,000. ஆனால் இது ஏறவே ரொம்ப வயசானவங்க ஆர்மி தான், அந்த ஆர்மி தான்.
என்னது?
பர்த்டே.
அக்கா உங்க ஆக்டிங், ரியாக்ஷன் எல்லாம் சூப்பர். ஏதோ ஓரளவு பண்ணுவேன். மாமா சேனல்ல தான் செம்மையா பண்ணுவாங்க. நான் பண்ணுமேன்னு பண்ணுவேன்.
அதை போய் பார்க்க சொல்லு சங்கரா.
ம். சங்கர் உடனே மாமா சேனல் பார்ப்பேன். பார்த்துருக்காங்கன்னு நெனைக்கிறேன். அதானே ஃபர்ஸ்ட்டு போயிருக்கிறது. என்ன மாமா எதுவும் பாரு மாமா நல்லா பண்ணுவாங்க.
எங்க போய் பார்க்க சொல்லு.
நல்லா பண்ணுவாங்க. ரொம்ப நல்லா பண்ணுவாங்க மாமா.
இப்போ உடனே பார்த்துட்டு சொல்ல சொல்லு.
ம்.
ம், சொல்ல சொல்லு. உடனே பாரு மாப்பிள்ள.
<laughs> உடனே பாரு மாப்பிள. மாப்பிள்ளைக்கு வேலை. மாப்பிள போய் தூங்கு மாப்பிள. தம்பி தூங்கு போய் தம்பி. மணியாச்சு பாரு.
இப்போ உடனே பார்த்துட்டு சொல்ல, உங்க அக்காவை அடிப்பேன்.
பாத்தியா? நீ உடனே பார்த்து சொல்லணும்னா உங்க அக்காவ அடிப்பாங்களாம். இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேங்க. பாக்குறாங்க. பாக்குறேன்க்கா. ம். ஓகே. ஆமா இன்னைக்கு தான் நீ நம்ம லைவுக்கு வந்த நாளும் இன்னைக்கு தானே. ஸ்கிரீன்ஷாட் எப்படி எடுக்கிறது? இதுல ஸ்கிரீன்ஷாட் எடுக்கலாமா? ஆ? ஆ?
அது ஸ்கிரீன் ஷாட்னு வந்து கீழே இருக்குது பாரு.
எங்க?
கீழே இருக்குது.
ஓ! இருங்க, இருங்க. வேணாம், வேணாம். எடுத்து வச்சுட்டு.